இந்த மூன்றாம் பாகத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வறுமை தரித்திரம் நீங்க, வறுமைக்கு காரணம் என்ன? இப்பொழுது தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் தடை செய்கிற காரியங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் மூன்றாவது பாகமாக நாம் ஆவிக்குரிய ஜனங்கள் அறிய வேண்டிய நித்திரை குறித்த சத்தியங்கள் இருக்கிறது. எல்லாருக்கும் நித்திரை தேவை. அதாவது இந்த காலை வேளையிலிருந்து என்ன தியானித்துக் கொண்டிருக்கிறோம்? அன்ன ஆகாரத்துக்கு, இருக்கிற இடத்திற்கு, உடுக்கிற உடைக்கு, நல்ல நித்திரைக்கு, இதெல்லாம் அடிப்படை தேவை. விசுவாச வாழ்க்கையில் அடிப்படை தேவை. இதற்குள் இருக்கிற ஆவிக்குரிய சத்தியங்களை வேதாகம சத்தியத்தின் வழியில் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ரோமர் 13:11 சொல்லுகிறது, நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று. நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான பொழுது ரட்சிப்பு சமீபமாக இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது நமக்கு அதிக சமீபமாக இருக்கிறது. எதிலிருந்து ரட்சிப்பு வேண்டும்? நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் ஏன் என்று சொல்லதை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் வேதம் சொல்லுது, முடிவு பருந்து நிலை திருப்பணி ரட்சிக்கப்படுவான். இந்த நீதி சமீபம், ரட்சிப்பு சமீபமாக இருக்கிறது பார்க்கலாம், இப்பொழுது அதிக சமீபமாக இருக்கிறது. எப்படி அந்த ரட்சிப்பு நமக்கு வருகிறது? ரட்சிக்கப்பட்டவனே, அதாவது நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவிக்கும் தேவபக்தியற்றவனுக்கும் அங்கு பங்கு ஏது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் ரட்சிப்பு நமக்கு கடைசி வரைக்கும் அவ்வப்பொழுது நமக்கு ரட்சிப்பு புதுப்பிக்கப்பட வேண்டும், புடிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் காணப்படுகிற மறைபொருள். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது பாருங்க, இந்த இடத்துல தூக்கம், நித்திரை விட்டு எழுந்திருக்கிற வேலையாக இருக்கிறது. நாம் எல்லாரும் நித்திரை செய்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சொல்லுகிறேன், நித்திரை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நித்திரை என்ன? வேதம் சொல்லுகிறது, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் என்ன என்று கையை முடக்கி கொண்டு நித்திரை செய்வட்டும் என்பாயோ. நீதிமொழிகள் 6:10, உன் தரித்திரம் வழிபோக்கனை போலும் வறுமை ஆய்ந்த மனிதனை போலும் வரும். நீதிமொழிகள் 6:11 இப்படி சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய மகிமைக்காய் சொல்லுகிறேன், சரீர பிரகாரமாக வருகிற நித்திரை மட்டும் சொல்லவில்லை, இது ஆவிக்குரிய நித்திரையை மிகைப்படுத்தி ஆவிக்குரிய நித்திரையை குறித்து வேதம் சொல்லுகிறது. சரீர பிரகாரம் நித்திரை மட்டுமல்ல, ஆவிக்குரிய நித்திரையை குறித்து வேதம் சொல்லுகிறது. இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், கையை முடக்கி கொண்டு. இங்கே வேதம் சொல்லி, கரங்களை உயர்த்தி பரிசுத்த சமூகத்தில் ஆராதிக்க வேண்டும். என்ன? கரங்களை உயர்த்த வேண்டும். இங்கு கையை முடக்கத்தக்கதாக காணப்படுகிறது. இதனால் என்ன நடக்கிறது? கையின் பிரயாசம் அடிபட்டு போய் கரங்கள் கட்டப்பட்டு விடுகிறது. கரத்தில் காணப்பட வேண்டிய பலன் குன்றி போய் விடுகிறது. கரம் திடப்படாமல் இருக்கிறபடியினால் பிள்ளைகளை இழக்கிற சூழ்நிலை வருகிறது.